ஞானம் அடைஞ்சால் போதும், லிபரேஷன் அடைஞ்சால் போதுங்கிறத மட்டும் நம்ம ஜெனரலாக சொல்கிறோம். பட் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் வந்து பலவிதமான சோதனைகள், பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம வாழ வேண்டியிருக்கு. அப்போ வந்து பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம எப்படி வாழ்கிறதுங்கிறத கொஞ்சம் நம்முடைய அணுகுமுறை எப்படி வச்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்ங்கிற மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பத்து விதமான விதிமுறைகள் வச்சுருக்கிறோம். இப்படி இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணால் நம்ம செய்ய பாதைகள் நல்லாயிருக்கும், போக வேண்டிய பயணம் வந்து சுலபமாக இருக்கும், நம்ம செயல்பட வேண்டிய செயல்களெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிற மாதிரி ஒரு பத்து விதமான விதிமுறைகள் வச்சுருக்கிறோம். அது பத்து கட்டளைகள்னு கூட பேர் கொடுத்துருக்குறோம். அது நம்ம நூலாக கூட போட்டிருக்கிறோம், முடிஞ்சவங்க வாங்கிடுங்க. இப்போ அதையும் நம்ம அதை பத்து கட்டளைகள்னால் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ அதில் முதலாவது அணுகுமுறை, முதலாவது விதிமுறை, நம்ம அகம்னா என்ன, புறம்னா என்ன. அகத்தை பொறுத்த அளவில் நீங்கள் எப்படி இருக்கணும், புறத்தை பொறுத்தளவில் எப்படி இருக்கணும். இப்போ அகத்தை பொறுத்தளவுன்னு சொன்னால் இயற்கை, நேச்சுரல். அகத்தில் நீங்கள் குழந்தையாக இருக்கணும். ஒரு குழந்தைக்கு வந்து இயற்கையான தன்மை தான் இருக்கும். அது வந்து பிளான் பண்ணியெல்லாம் செயல்படாது, ஒரு இயற்கையாக இருக்கும், நேச்சுரலாக இருக்கும். இப்படி செய்வோமா அப்படி செய்வோமான்னு சொல்லிலாம் அந்த யோசிச்சுட்டுலாம் இருக்காது. அது போட்டுக்கு ஸ்பான்டேனியஸாக இருக்கும், ஒரு ஃப்ரீ ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அகத்தை பொறுத்த அளவில் நீங்கள் ஒரு குழந்தையாக இருக்கணும். புறச்செயல்களை பொறுத்த அளவில் ஒரு அறிஞனாக இருக்கணும். ஒரு அறிவுள்ள நபர் எப்படி செயல்படுவாரோ உங்கள் செயல்களெல்லாம் நீங்கள் அறிஞனாக இருக்கணும். நீங்கள் உங்களை பொறுத்தளவு நீங்கள் குழந்தையாக இருக்கணும். உங்களை பொறுத்தளவு நீங்கள் குழந்தையாக இருக்கணும், செயலை பொறுத்தளவு அறிஞனாக இருக்கணும். இதுதான் வந்து விதிமுறை ஒன்று. இது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அதை ஒன்றாவது விதிமுறையாக வச்சுருக்கிறோம். ரெண்டாவது விதிமுறை, இப்போ நிறையா பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போனதை நம்ம தூக்கி சுமந்துக்கிட்டே இருப்போம். முடிஞ்சு போனதை முடிச்சுக்கிடணும். ஃபிசிக்கலாக முடிஞ்சிருக்கும், அதை நீங்கள் சைக்கலாஜிக்கலாகவும் முடிச்சுக்கிடணும். முடிஞ்சு போன எல்லாத்தையும் முடிச்சுக்கிடணும். முடிச்சுட்டு அடுத்தது என்னங்கிறத பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு வேலையை செய்கிறோம், அதில் ஏதோ ஒரு ஃபெயிலியராக கூட ஆயிடலாம். ஃபெயிலியர் ஆகிட்டு ஃபெயிலியர் ஆகிட்டேன்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. அடுத்தாப்புல அந்த ஃபெயிலியரை பயன்படுத்தி அடுத்தாப்புல அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துடும். அதனால் முடிந்ததெல்லாம் முடித்து கொண்டு அடுத்தது என்ன என்று முன்னேற வேண்டும். இதுதான் வந்து ரெண்டாவது விதிமுறை. மூணாவது விதிமுறை, நம்ம ஒரு செயலை செய்யணும். என்ன செயலை எப்படி செய்கிறது? நிறைய செயல்கள் பண்ணணும். அந்த செயல்களை எப்படி செய்கிறது, நம்ம என்ன பண்ணணும், எப்படி செய்யணும். இப்போ அந்த காலங்களில் நீங்கள் சில கதைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு இறைவனை நோக்கி தவம் பண்ணுவாங்க, இறைவனை வந்து வரம் கொடுப்பாங்கங்கிற மாதிரிலாம் பார்த்துருப்போம். உனக்கு இந்த இதெல்லாம் செல்வம் கொடுக்குறேன், ப பதவி கொடுக்குறேன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்போ அது என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே இறைவனே வரம் கொடுத்தாலும் ஒன்று தான், நீங்களே வந்து என்ன செய்யணும்னு முடிவெடுத்தாலும் ஒன்று தான். ஏன்னா நீங்கள் வந்து எதையாவது ஒன்று செய்யணும்னு முடிவெடுத்தால் தான் அதுக்கு தகுந்த எனர்ஜி உங்களுக்கே வரும். இப்போ நம்ம நேற்றே கூட பார்த்தோம், ஒரு ஐம்பது கிலோ ஸ்வீட் இருக்குன்னு தெரிஞ்சுன்னு சொன்னால் அது தூக்கணும்னு நினச்சானாலே கையில் எனர்ஜி வந்துடும். இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒரு செயலை செய்யணும்னு முதல்ல முடிவெடுத்தால் மட்டும்தான் அந்த முடிவை பின்பற்றி அதை எப்படி செயல்படுத்துறதுங்கிற திட்டம் வரும், அதை செயல்படுத்துறதுக்கான எனர்ஜி வரும். அப்போ அதனால் முடிவெடுக்கிறதுங்கிறது முக்கியம். அதனால் நீங்கள் நல்லதோ கெட்டதோ என்ன செய்யணுமோ செய்ய வேண்டியதுக்கெல்லாம் ஒரு முடிவு எடுத்துக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த சில இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிலவங்க சில சாபங்கள் போடுற மாதிரிலாம் பார்த்துருக்கோம். ஒரு முனிவர்கிட்ட வந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று தொந்தரவு பண்ணியிருப்பாங்க, அந்த முனிவருடைய தவம் பாதிக்கப்பட்டுரும். உடனே அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால் கோபத்தில் நீ நாயா போ பேயா போன்னு சொல்லி சாபம் போட்டுருவார். இப்போ அந்த சாபங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் நமக்கு சாபங்கள்ங்கிறது. நாம் வந்து இப்போ பாசிட்டிவ் நம்ம செய்ய வேண்டியதை பற்றி நம்ம நினச்சி முடிவு எடுக்கிறோம், அந்த முடிவு தான் வந்து நம்மளை வந்து வழிநடத்தி கூட்டிகிட்டு போகுது. அப்போ நமக்கு வந்து இது இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி நம்ம நெகட்டிவாக ஏதாவது தாட்டை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அது ஒரு சாபம் மாதிரி இருந்து நம்மளை வந்து வீக் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். நம்முடைய எனர்ஜியெல்லாம் ட்ரை ட்ரை ஆயிரும். அப்போ வந்து இந்த நெகட்டிவ் தாட்ஸை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது. ஒரு சாபமாக இருக்கக்கூடிய அம்சங்களெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ். அந்த அந்த நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் பண்ணாமல், நெகட்டிவ் தாட்ஸ் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வந்துன்னா நீங்கள் அதை மைண்ட் பண்ணக்கூடாது. பாசிட்டிவ் தாட்ஸை நீங்கள் பயன்படுத்தக்கூடியதை பயன்படுத்திக்கிடுங்க, நெகட்டிவ் தாட்ஸை நீங்கள் மைண்ட் பண்ணாதுங்க. அதை அது வந்தால் வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அதை நீங்கள் எப்படிலாம் இது பண்ணாது. இப்போ நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம், செயல்பட வேணும்னுட்டு ஒரு முடிவு எடுத்துட்டோம், செய்யணுன்ட்டு முடிவு எடுத்துட்டோம். அந்த செய்கிற செயலை எப்படி செய்கிறது, அந்த செய்கிற செயலை எப்படி செய்கிறதுங்கிறதுக்கு ஒரு மூணு விதமான அணுகுமுறை. இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு செயலை செய்யணும்னு கொஞ்சம் நேரம் நினைப்போம், பிறகு வேண்டான்னு நினைப்போம், பிறகு செய்யணும்னு நினைப்போம், செய்ய வேண்டான்னு, இப்படி மாற்றி மாற்றி அங்கேயும் இங்கேயும் ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருப்போம். கடைசியில் ஒரு செயலும் நடக்காது. இப்போ இந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த ஊஞ்சல் ஆடுறதை நிப்பாட்டிடணும். நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணுங்க, அல்ல செய்ய வேண்டான்னு முடிவு பண்ணுங்க. செய்யணும்னு முடிவு பண்ண பிறகு செய்யணும்னு முடிவு பண்ண பிறகு கூட செய்ய வேண்டான்னுட்டு ஒரு கையில் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த செய்ய வேண்டாங்கிற தாட்டை நிராகரிச்சிருங்க, செய்ய வேணுங்கிற தாட்டோடு நின்றுக்கிடுங்க. சில நேரங்களில் செய்ய வேண்டான்னு முடிவு எடுத்திருப்பீங்க, ஆனால் இன்னொரு தாட்டு செய்யணும் செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டான்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா செய்யணுங்கிற தாட்டை நிராகரிச்சிருங்க, ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருங்க. இந்த மனசை வந்து அலைபாயிறதுக்கு அலோவ் பண்ணாது. சில நேரங்கள் வந்து ரெண்டு ஸ்டாண்டுமே சரியாக இருக்காது, செய்யணுங்கிற ஸ்டாண்டும் சரியாக இருக்காது, செய்ய வேண்டாங்கிற ஸ்டாண்டும் சரியாக இருக்காது. ஏன்னா அந்த சூழ்நிலை வந்து மெச்சூராக இருக்காது, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் நீங்கள் செய்யணுங்கிற முடிவும் சரியாக இருக்காது, செய்ய வேண்டாங்கிற முடிவும் சரியாக இருக்காது. அப்போ வந்து என்ன சொன்னால் மூணாவது முடிவு பெண்டிங்கில் வைக்கிறதுன்னுட்டு ஒரு மூணாவது முடிவுக்கு வந்துடும். ஒரு அஞ்சு நாள் அல்லது பத்து நாள் அல்லது ஒரு வாரம் இப்படி ஏதாவது ஒரு டைமில் பெண்டிங்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அந்த வா இந்த டியூரேஷன் முடிஞ்ச பிறகு பழையபடி நீங்கள் என்ன செய்வோமா வேண்டாமாங்கிற முடிவுக்கு வாங்க. இப்படி வந்து நம்ம செய்ய வேண்டிய செயல்களை எப்படி செய்கிறதுங்கிறதுல இந்த ஒரு முடிவு. அடுத்தாப்புல நாலாவது அணுகுமுறை, எட்டியதை எடு, எட்டாததை கொடு. இது வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஏற்கனவே கான்சியஸ் மைண்டுனா என்ன, டோட்டல் மைண்டுனா என்னன்னு பார்த்தோம். நம்மளால் நல்லா முடியும், நமக்கு நல்லா தெரியும், இந்த செயலை நம்மளால் செஞ்சிட முடியுங்கிறத நீங்கள் தாராளமாக செஞ்சிருங்க. சில நேரங்கள் என்னென்னு சொன்னால் சிலதுகள் அறகுறையாக தான் தெரியும், ஏதோ நம்ம முடிஞ்சதை செய்வோம், முடியாது என்ன ஆயிருமோ, ஃபெயிலியர் ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிற ஒரு டவுட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ நம்ம கொஞ்சம் தான் நம்மளால் முடி செய்ய முடியும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் முழு ஈடுபாடோடு செய்யுங்க. உங்களால் எதெல்லாம் முடியாத பகுதியோ அந்த முடியாத பகுதியை டோட்டல் மைண்ட் பொறுப்பில் விட்டுருங்க. உங்களுக்கு முடியாத பகுதி உங்களுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடியது, ஒரு ஃபியூச்சராக இருக்கக்கூடியது. ஏன்னா ப்ரெசென்ட் மட்டும்தான் நமக்கு தெரியும், ஃபியூச்சர் நமக்கு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, வெற்றி ஆயிருமோ தோல்வி ஆயிருமோன்னு சொல்லி நினச்சிட்டே போனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு போகவே முடியாது. நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம், டோட்டல் மைண்ட் பார்த்துக்கணும். இப்போ நம்ம முயற்சி பண்ணுவோன்னுட்டு சொல்லி நீங்கள் முயற்சியில் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் முயற்சியை வந்து முழு மனசாக செய்யணும். அப்போ முயற்சியை முழு மனசாக செய்யும் பொழுது அதில் உள்ள டவுட்டுகள், ஃப்யூச்சர் அம்சங்கள், ஒரு பிரச்சனையான அம்சங்கள் இதெல்லாத்தையும் டோட்டல் மைண்ட் பொறுப்பில் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு ஓப்பனாக திறந்துருக்கோ அதை நீங்கள் முழு ஈடுபாடோடு செய்யுங்க. அதனால் எட்டியதை எடு, எட்டாததை கொடு. அஞ்சாவது அணுகுமுறை. இந்த அணுகுமுறை வந்து நிறையாவருக்கு வந்து வாழ்க்கையில் பிரயோஜனப்பட்டிருக்கு. நம்ம ஜீவமணி கூட அதில் பலன் பெற்றிருக்கிறாரு. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு வச்சுக்கிடுவோம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அதில் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட், ஒரு ஜீனியஸ், எந்த வேலையும் அனாயசமாக செய்வீங்க. இப்போ என்ன பண்ணுங்கன்னா, ஒரு உங்கள் கம்பெனியில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அதில் உங்களை வந்து அதை உங்களை எடுத்துக்கிடுறாங்க, நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிடுறாங்க, நீங்கள் அந்த இதில் இந்த ஸ்பெஷல் ப்ராஜெக்டில் நீங்கள் இணைஞ்சிக்கிடுங்கன்னு சொல்லி உங்களை இது பண்ணுறாங்க. உங்களுக்கு டபுள் பேமெண்ட், ஏன்னா அது ரொம்ப ஒரு முக்கியமான வேலை, அதனால் உங்களுக்கு டபுள் பேமெண்ட் உங்களுக்கு அஷ்யூர் பண்ணி உங்களை அதில் இணைச்சிக்கிடுறாங்க. உங்களை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் யாருடைய டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நீங்கள் அந்த வேலையை செய்யணும். ஏன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு நாள் வேலையை ஒரே நாளில் செய்ய வேண்டியிருக்கும். அது உங்களை தவிர வேறு யாரெல்லாம் செய்ய முடியாது. நீங்கள் அதுக்கு ஃபிட் பர்சன். அதனால் உங்களை செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு தனி ரூமில் உட்கார வச்சிடுறாங்க. இப்போ அதில் உங்கள் நீங்கள் மட்டும் வேலை செஞ்சால் காணாது, இன்னும் ஒம்பது பேர் தேவைப்படுது. அதனால் இன்னும் ஒம்பது பேரை செலக்ட் பண்ணுறாங்க. உங்களை மாதிரி கெப்பாசிட்டி கூடனா ஒரு இன்னும் ஒம்பது பேரை செலக்ட் பண்ணுறாங்க. இந்த பத்து பேரையும் சேர்த்து ஒரே ரூமில் உட்கார வைக்கிறாங்க. அந்த ஒம்பது பேரும் யாருன்னு சொன்னால் உங்களுடைய பரம எதிரிகள். உங்களுடைய காலை எப்படி வாடுறதுன்னு சொல்லி நாலு நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய பரம எதிரிகள். அந்த ஒம்பது பேருக்கு மத்தியில் உங்களை தனியாக கொண்டு உட்கார வச்சிடுறாங்க. இப்போ உங்களுக்கு வேலை ஓடுமா? நீங்கள் அன்னைக்கு ஒரு நாள் வேலையை கூட உங்களால் செய்ய முடியாது. இதில் மூணு நாள் வேலையை இங்கே எப்படி செய்கிறது? இப்போ இதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த ஒம்பது பேரும் உங்களுடைய பரம எதிரிகள்ங்கிறதுக்கு பதிலாக அந்த ஒம்பது பேருமே உங்களுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்னு வச்சுக்கிடுவோம். அப்போ உங்களுக்கு வேலை எப்படி ஓடும்? நீங்கள் மூணு நாள் வேலையை என்ன அஞ்சு நாள் வேலையை கூட செய்வீங்க. உங்களுக்கு அங்கே நேரம் போகிறதே தெரியாது. ரொம்ப அளாவளாவியோட நீங்கள் பண்ணுவீங்க. வேலை பார்த்த மாதிரியே தெரியாது, ஒரு ஏதோ என்ஜாய்மெண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். இப்போ இதெல்லாம் என்ன சொன்னால், நமக்கு வந்து இப்போ நம்ம சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், எப்போவுமே வந்து நம்ம வந்து நம்மளை காப்பாற்றிக்கிடணுங்கிறது தான் பிரதானமான ஒரு இன் இன்ஸ்டிங்க்ட் வந்து நமக்கு அப்படி தான். நம்மளை காப்பாற்றிக்கிடணுங்கிறது தான் ஒரு பிரதானமான இன்ஸ்டிங்க்ட் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ நம்மளை காப்பாற்றிக்கிடணுங்கிறதுன்னு சொன்னால் நமக்கு நல்லா தெரிஞ்சதை மட்டும்தான் நம்ம ஏற்றுக்கிட முடியும், தெரியாததெல்லாம் ஏற்றுக்கிடவே மாட்டோம். அதுதான் நம்முடைய இயற்கை அப்படி தான் இருக்குது. இப்போ உதாரணமாக பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு ஒரு அம்மா ஒரு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஒரு சென்னையில் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. நீங்கள் இப்போ உங்கள் என்னன்னு சொன்னால், நீங்கள் கிராமம் தான், உங்களுக்கு சொந்த ஊர் வந்து கிராமம் தான், கொஞ்சம் பணம் தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஊருக்கு வந்து சொந்த ஊருக்கு வந்து கொஞ்சம் கேஷ் ரெடி பண்ணுறீங்க. ரெடி பண்ணி ஒரு ரெண்டு கோடி ரூபா பணமாக கேஷாக எடுத்துக்கிட்டு ஒரு சூட் கேஸில் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுறீங்க. பிரயாணம் பண்ணி நீங்கள் இப்போது ஃபஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் தான் வாரீங்க. நீங்கள் நைட்டில் அங்கே தான் படுத்துருக்கணும். இப்போ உங்களுக்கு என்ன தோணுன்னு சொன்னால், அங்கே இருக்கிறவங்க எல்லாம் திருட்டு வழி விழிக்கிற மாதிரியே தெரியும். உண்மையிலே எல்லாருமே எல்லாருமே மல்டி மில்லியனராக தான் இருப்பாங்க. ஆனால் உங்கள் கண்ணுக்கு எல்லாம் திருட்டு வழியாக விழிக்கிற மாதிரியே தெரியும். காரணம் என்னன்னு சொன்னால், உங்கள் கையில் பணம் இருக்குது, யாராவது அடிச்சுட்டு போயிடுவாங்களோங்கிற மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும். இப்போ இது நேச்சுரலாகவே இப்படி தான் இருக்குது. எல்லாருமே வந்து தன்னை காப்பாற்றிக்கிடணுங்கிறதுனால அடுத்தவங்களை எல்லாரையுமே ஒரு நண்பர்களாக பார்க்குற மாதிரி யாருக்குமே அது எல்லாருமே எதிரிகளாகவே தான் பார்ப்பாங்க. அவங்க அவங்கள அவங்க எதிரிகள் இல்லை நண்பர்களை தானே நிரூபித்த பிறகு தான் நம்புவோம், ரிலே பண்ண முடியும். இப்போ இது வந்து நம்மளை அறியாமலேயே ஒரு இன்ஸ்டிங்க்டாகவே அப்படி இருக்குது. இது நாமளாக கிரியேட் பண்ணலை, நம்ம இன்ஸ்டிங்க்டே அப்படி இருக்குது. எல்லாரையும் எதிரியாக பார்க்குற தன்மை நமக்கு எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இதனால என்ன ஆயிருதுன்னு சொன்னால் நிறைய இதுகள் கஷ்டமாயிரும், நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்க வேண்டியாயிரும். அப்போ அதனால் என்னென்னா இப்போ நாமளாக வந்து ஒரு முடிவு எடுத்துக்கணும், எல்லாரையும் நம்முடைய நண்பர்களாக கருதணும்னுட்டு நாமளாக ஒரு முடிவு எடுத்துக்கணும். நண்பர்களாக கருதணும்னு முடிவெடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிம்மதியாக செயல்பட முடியும். இல்லைன்னு சொன்னால் உங்களை அறியாமல் செயல்படும் பொழுது எல்லாருமே எதிரிகளாகவே செயல்பட்டுட்டேன், அப்போ உங்கள் செயல்கள் சரியாகவே நடக்காது. அப்போ நண்பர்களாக எல்லாரையும் நண்பர்களாக எடுத்துக்கிடணும்னுட்டு முடிவெடுத்ததுக்கு பிறகு உங்கள் செயலே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும். இப்போ சிலவங்க பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிலவங்க பிரச்சனைகளில் இருப்பாங்க, ஏதாவது உங்களுக்கு வேண்ட வேண்டாததெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சிலவங்க உங்களை உங்களுக்கு சில கெடுதல்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ எப்படி நம்ம நண்பர்களாக பார்க்குறது? நமக்கு நல்லது பண்ணிகிட்டு இருந்தவங்களும் நண்பராக பார்க்குறது சுலபம், நமக்கு கஷ்டங்கள் கொடுத்துட்டு இருக்கவங்களும் எப்படி நண்பராக பார்க்குறது? இப்போ அதில் தான் என்னென்னு சொன்னால் நீங்களாக ஒரு முடிவு எடுத்துருங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், அவங்க தப்பே பண்ணிட்டு போட்டோம், நமக்கு என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டோம், ஆனால் நம்ம அவங்களுக்கு நல்லது தான் பண்ணணும், அவங்க நல்லது தான் நான் பண்ணுவேன் நீட்டு சொல்லி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாகிட்டே போயிடுவீங்க. அவங்க தப்பு பண்ணட்டும், அவங்க உங்களுக்கு கஷ்டம் கூட கொடுக்கட்டும், ஆனால் நீங்கள் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவேன்னு நினைக்க நினைக்க நீங்கள் அந்த அளவுக்கு பவர் ஆகி பவர்ஃபுல்லாகிடுவீங்க. இல்லை அவங்க ஏதாவது கஷ்டம் கொடுத்துருவாங்களோ, அவங்க ஏதாவது தொந்தரவு பண்ணிடுவாங்களோ, அவங்க நம்மளை சீட் பண்ணிடுவாங்களோ நினைக்க நினைக்க நீங்கள் வீக் ஆகிட்டே போயிடுவீங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக மாறுங்க. நீங்கள் பவர்ஃபுல்லாக அதுக்காக நீங்கள் வந்து எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் பணத்தெல்லாம் தூக்கி எங்கள் தெருவில் போட்டுட்டு யார் வேணாலும் எடுத்துகிட்டு போங்கன்னு விட்டுறக்கூடாது. நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிடுங்க. பட் இருந்தாலும் அந்த மனசளவில் நீங்கள் வந்து எல்லாரையுமே ஒன்று உங்களுக்கு வேண்டியவங்களாக எடுத்துக்கிட்டு அவங்க தப்பே கூட பண்ணட்டும், உங்களுக்கு கஷ்டமே கொடுக்கட்டும், ஆனால் நம்ம நாம நல்லது தான் பண்ணணும் நீ நினைக்கும் பொழுது நீங்கள் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாகிடுவீங்க, வாழ்க்கையே நல்லாயிருக்கும். நிறைய பேர் அந்த பிஸ்னஸுகளில் பிரச்சனைகள் என்னெல்லாமோ ஏற்படுது. இந்த எனிமிக்கல் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ண பண்ண அது இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸ் ப்ராப்ளம் கூட சால்வ் சால்வ் ஆயிரும். இப்போ ஜியோமணிக்கெல்லாம் அப்படி தான் ஒரு ஒன்றரை கோடி ரூபா அவருக்கு லாஸ் ஆகிறது வந்து லாஸ் ஆகாமல் போச்சுது. இப்போ அதெல்லாம் இந்த அணுகுமுறையில் ஒரு மூலமாக சாதிச்சது தான். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு அம்சம் அது. அதனால் இதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கிடுங்க. அடுத்தாப்புல அனைவரையும் நம்ம நண்பர்களாக கருத வேண்டும்ங்கிறது அஞ்சாவது அணுகுமுறை. ஆறாவது அணுகுமுறை, இப்போ நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு இதை ஒரு இதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் கையை எடுத்து இப்படியே தட்டிக்கிட்டே இருங்க, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தட்டிக்கிட்டே இருங்கன்னுட்டு சொன்னான்னா நீங்கள் தட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் மறுநாள் உங்களை அறியாமலே தட்டிக்கிட்டே இருப்பீங்க. எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் உங்களை அறியாமலே தட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு ஹேபிட் ஃபார்ம் ஆயிரும். அதாவது என்னன்னு சொன்னால் நம்மளை அறி ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ் ஒன்று நமக்குள்ளே இருக்குது. நம்ம எப்போவுமே எல்லாத்தையும் அறிவை பயன்படுத்தியே நம்ம செயல்படலை. சிலதெல்லாம் பழக்கமாயிட்டுன்னு சொன்னால் நம்மளை அறியாமலே செயல்பட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு நம்ம வாக் பண்ணுறதோ நம்ம எதாவது பேசுகிறதோ அல்ல ஏதாவது சில ஒரு பழக்கத்தை நம்ம ஒரு பேட்டர்னை க்ரியேட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நம்ம முயற்சி பண்ணி அதை செய்கிறதில்ல. ஆரம்பத்தில் முயற்சியாக கூட இருக்கலாம். இப்போ அதே மாதிரி சில பேட் ஹேபிட்ஸில் மாட்டிக்கிட்டுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஸ்மோக் பண்ணுறது, ஸ்மோ ஸ்மோக்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போமேன்னு சொல்லி பார்ப்பாங்க, அப்புறம் அப்படியே போயிடுவாங்க, அது பின்னாலே போயிடுவாங்க. அப்படியே பழகிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் விடவே முடியாது. அவங்க பாடியோட சிஸ்டத்தோட சேர்ந்துடும் அது. பிறகு அவங்க ஏதோ பாடியை ஏதோ ஒன்று நீக்கணும்னு சொன்னாலே அவங்க பாடியை ஆப்ரேட் பண்ணி எடுத்த மாதிரி ஆயிரும் அது. அதனால் அந்த மாதிரி இதனால இதெல்லாம் என்னன்னு சொன்னால் முதல்ல சின்னதாக ஆரம்பிக்குது. அப்போ நம்ம என்னென்னு சொன்னால், நாமளாக வந்து நல்ல பழக்கங்களை கூட்டிக்கிடணும், மோசமான பழக்கங்களை குறைச்சிக்கிடணும். நிறைய பழக்கங்கள் நம்மகிட்ட இருக்கலாம், மோசமான ஹேபிட்ஸ் கூட இருக்கலாம். ஒரே நாளில் விட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக விடுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி நல்ல ஹேபிட்ஸ்னெல்லாம் இருக்குது. அந்த நல்ல ஹேபிட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெவலப் சேர்த்துக்கிட்டே வரோம். இப்போ ஆரம்பம் நாங்கள் வந்து சின்ன வயசாக இருக்கும் பொழுது, அதாவது ரொம்ப சின்ன வயசுன்ட்டு இல்லை, ஓரளவு ஒரு ஒரு விவரம் தெரிஞ்ச வயசுலலாம் என்னன்னா அந்த பல் விளக்குறதுல வந்து சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது. அப்போ என்னன்னா அந்த பல்லெல்லாம் விளக்கி இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு இந்த ரெண்டு விரலை வச்சு அந்த மசாஜ் பண்ணணும், அந்த கம்ஸ் எல்லாத்தையும் மசாஜ் பண்ணணும். நாங்கள் அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம் சின்ன வயசில். இந்த நிறைய பிரின்சிபல் ஒழுக்கங்களெல்லாம் பின்பற்ற காலங்களில் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த நேரத்தில் நமக்கு பல்லில் பிரச்சனைலாம் ஒன்றும் இருக்காது, எல்லாம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் மசாஜ் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ நாம நமக்கு என்ன தோணுன்னு சொன்னால், சரி இப்போ நல்லா தானே இருக்குது, எதுக்கு சும்மா சும்மா போட்டு பண்ணிட்டு. ஏன்னா சில நேரம் இந்த விரலெல்லாம் நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன் கூட வரும். அதெல்லாம் ஈஸியாக நமக்கு வந்து முதல்ல பழகுறக்கே கொஞ்சம் கஷ்டப்படும். கொஞ்சம் வாமிட்டிங் சென்சேஷன் எல்லாம் பொறுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணால் தான் அந்த பழக பழக்கத்தை ஏற்படுத்த முடியும். அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பிறகு என்ன சொன்னால், இதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஏதோ பண்ணினாலும் ஒன்று நல்லா தான் இருக்குது, பண்ணலனாலும் நல்லா தான் இருக்குங்கும்போது அதை அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் இப்போ ஒரு ஒன் இயருக்கு முன்னால் நடந்து இந்த பல்லுகள்லாம் நிறையா பிரச்சனை ஆகிட்டு நிறைய பல்லுகள்லாம் காணாமல் போச்சுது. ஒரு நாள் என்னன்னு சொன்னால், இந்த இடது கடவாய் பல் கீழ் வரிசையில் ஒரு பல் அது வலிக்க ஆரம்பிச்சுது. கொஞ்சம் பார்த்தா அசையவும் செஞ்சுது. சரி என்னமோ இப்படியெல்லாம் நிறையா பல்லுகள் இப்படி அதை வ வலிக்கும் அசையும், பிறகு அதுக்கு அந்த வலி அதிகமாகிட்டே போகும். அதனால் பிறகு பிறகு கடைசியில் பல்லை பிடுங்கி போடணும். அப்போ இது வந்து அசைய ஆரம்பிச்சது, வலியும் ஆரம்பிச்சிட்டுது. சரி அசைய வந்துட்டு என்னமோ அந்த பல்லை காப்பாற்ற முடியாது, அசையாமல் இருந்தால் கூட காப்பாற்றிக்கலாம், இது அசைகிற பல்லை என்ன பண்ண முடியும், இந்த வலி கூட்டிகிட்டே போகும், அது கூடுறதுக்கு முன்னால் அது பிடுங்கி போட்டுருவோம்னு சொல்லி ஒரு பல் டாக்டரை பார்க்க போனோம். அவர் ஒரு சார்ந்த டாக்டர். அவர் அவர் என்னென்னா, நான் போனது வந்து இடது கையில் பட கடவை பல்லுக்காக போனேன். அவர் என்ன சொன்னால், வடது வலது கடை பிடுங்கி போடலை, வலது கடவை பல்லில் ஒரு பல்லுக்கு இந்த பல்லு நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கு ஒரு கேப் மாட்டி விட்டார். விட்டுட்டு ஒரு பத்தாயிரரூபா ஃபீஸ் வாங்கிட்டு இந்த இடது கடை பிரச்சனையான பல்லுக்கு ஒரு ஆயின்மெண்ட்டை தட்டி தந்து அனுப்பி விட்டு போயிட்டார். பிறகு அந்த ஆயின்மெண்ட்டை போட்டான்னா அது ரெண்டு நாளைக்கு நல்லா கேட்கும், இந்த வலி இருக்காது. அப்புறம் மூணாவது நாள் பழையபடி வலி வந்துடும், பழையபடி ஆயின்மெண்ட்டை போடணும். இப்படியே போட்டுக்கிட்டு இருந்து ஒரு ஒரு மாதம் அப்படியே ஓட்டினேன். அப்புறம் அப்போ தான் பார்த்தா ஏன் பழையபடி இன்னொரு பல் டாக்டர் பழையபடின்னு பார்க்க போகணுமா பழையபடின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது தான் அப்போ தான் நினைவு வந்து இப்படியெல்லாம் மசாஜ் எல்லாம் ஒன்றும் பண்ணாமல் ரொம்ப காலத்துக்கு முன்னால் நீட்டு சொல்லி எல்லாத்தையும் தூசி தட்டி பழையபடி மசாஜ் பண்ணுவோன்னு சொல்லி மசாஜ் பண்ணோம். ஒரு பதினஞ்சே நாளில் அந்த வலியும் போயிட்டு இந்த பல்லு ஆட்டமும் நின்று போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை தாண்டிட்டு என்ன அந்த பல்லை யூஸ் பண்ணி கொஞ்சம் சாப்பிட்டுட்டுலாம் இருக்கிறேன். இப்போ அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் நல்லா இருக்கிற நேரத்தில் இப்போ உண்மையிலேயே வந்து இப்போ அந்த நேரத்தில் ஒழுங்காக அந்த மசாஜ் மட்டும் பண்ணிகிட்டே இருந்திருந்தேன்னு சொன்னால் நிறைய பல்லுகளை மிச்சப்படுத்திருக்கலாம். இப்போ நிறைய பல்லு காணாமல் போச்சு. அப்போ அந்த மாதிரி சில நல்ல பழக்கங்கள் வந்து நான் அதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அதே மாதிரி என்னெல்லாமோ இருக்குது, போய் நல்லா இந்த சிலது எண்ணெய் கொப்பளிக்கிறது அப்படி என்னெல்லாமோ நிறைய ஹேபிட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறோம். அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம அதே மாதிரி காலையில் எக்ஸசைஸ் பண்ணுறது, இப்போ பிறகு இவங்க டைம் சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி அப்படியே விட்டுருவோம். அப்படி அந்த மாதிரியெல்லாம் சிலதெல்லாம் வந்துன்னு சொன்னால் அந்த நல்ல பழக்கங்களை நம்ம கொஞ்சம் கூட்டிக்கிடணும். புதுசு சில இல்லைன்னு சொன்னால் நீங்கள் கற்றுக்கிடுங்க. புதுசாக நல்ல ஹேபிட்ஸ்களாக இருந்துச்சுன்னா முதல்ல தான் கஷ்டமாக இருக்கும், பிறகு உங்கள் சிஸ்டத்தோட சேர்ந்துடும், ஒன்றும் சிரமமாக இருக்காது. இந்த பல்லெல்லாம் நீங்கள் இது பண்ணும்போது முதல்ல தான் ஒரு வாமிட்டிங் சென்சேஷன்லாம் வரும், பிறகு பழகிட்டீங்கன்னா அந்த சென்சேஷன்லாம் வராது. அதெல்லாம் நல்ல பழக்கங்களை கூட்டிக்கொள்ள வேண்டும். மோசமான பழக்கங்களை வந்து நீங்கள் அதிலிருந்து வெளியே வந்துடணும். ஏழாவது அணுகுமுறை, இன்பங்களை கண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். துன்பங்களில் வந்து அதில் ஏதோ நமக்கு ஒரு மெசேஜ் கிடைக்குதுங்கிற மாதிரி எடுத்து அதை நம்ம கொஞ்சம் அதில் ஏதோ ஒன்று இருக்குது, அது பின்னணியில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கிடணும். ஏன்னா இன்பங்கள் பார்த்தீங்கன்னா இன்பமாக இருந்துன்னு சொன்னால் நம்ம அதில் மேலே அப்படியே நம்மளே மறந்து அங்கேயே போயிடுவோம், அது ஒரு பாய்சனஸ். ஆனால் துன்பங்களை பார்த்தான்னு சொன்னால் நம்ம தப்பி ஓடுறதுக்கு பார்ப்போம், அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்ப்போம். உண்மையிலே அங்கே ஏதோ ஒரு மெசேஜ் நமக்கு வருதுங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணும். ரொம்ப அவசரப்பட்டு முடிவு எடுத்துடக்கூடாது. ஒரு ஒரு கிராமிய கதை, அதாவது ஒரு ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு ஒரே ஒரு மகன். அவன் என்னன்னு சொன்னால் நிறைய கெட்ட சவகாசங்களால் ரொம்ப கெட்டு போயிட்டான், ஊதாரித்தனமாக செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த தகப்பனார் வந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா திருந்திடுவான்னு சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணி வச்சான். கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை கூட வந்துட்டு அப்படின்னாலும் இவன் திருந்துற மாதிரி தெரில. அந்த மனைவியும் குழந்தைய தூக்கிட்டு அவளும் போயிட்டான். இப்போ இவரும் என்னென்னு சொன்னால் இவருக்கு அந்த பணக்கார வயசாக பணக்காரருக்கும் வயசாகிட்டே போகுது. இந்த மகன் திருந்துற மாதிரி தெரில. இவனும் கடன்கள் நிறைய குடி அது இதுன்னு சொல்லி இது பண்ணி பணத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணுறான், கடன்கள் நிறையா வாங்குறான். என்ன பண்ணுறதுன்ட்டு இவருக்கு ஒன்றும் பண்ண முடியல. இப்போ கடைசியில் என்ன சொல்கிறான்னு சொன்னால், எப்போ உனக்கு நீ வந்து நம்ம வீடு வந்து நம்ம அந்த இதுலேயே பெரிய பணக்காரங்க நாம தான், பெரிய வசதி உள்ளவங்க நாம தான், இந்த இந்த வீடு வந்து ரொம்ப பாரம்பரியமானது, நீ என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த வீட்டை மட்டும் வித்துறக்கூடாது. அப்படி வீட்டை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னு சொன்னால் நான் ஒரு அதை ஒரு ஏதோ ஒரு ரூமை காட்டி அந்த ரூமில் உனக்கு ஒரு சில ஏற்பாடுகள் பண்ணி வச்சுருக்கிறேன், நீ அதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவர் கொஞ்சம் காலம் கழித்து அவரும் இறந்து போயிடுறாரு. இப்போ இவனுக்கு கேட்குறதுக்கு ஆளே கிடையாது. அம்மாவும் இறந்து போயாச்சு, அப்பா இறந்து போயாச்சு, மனைவி குழந்தைகள்லாம் போயிட்டாங்க. இப்போ தனியாக இருக்கிறான். ஒரே கூத்தடிப்பு, நண்பர்களை கூட்டி அது ட்ரிங்க்ஸ் போடுறது, அங்கே போடுறது, பணம் வசதி இல்லைன்னு சொன்னால் கடன் வாங்குறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் வந்து தலைக்கு மேலே போயிட்டு எதை விற்றாலும் அந்த கடனை அடைக்க முடியாதுங்கிற மாதிரி கண்டிஷனுக்கு போயிட்டு, இந்த வீடை விற்றா கூட காணாது, வீடை விற்றாலும் கூட அந்த அவனுக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் கடைசியில் என்ன பண்ணான்னு சொன்னால் கடன்கள் ஆன உடனே நண்பர்களும் அவனை கைவிட்டாங்க. ஏன்னா நான் பணம் செழிப்பு இருந்ததுன்னா நண்பர்கள் இருப்பாங்க. இப்போ இப்போ கடன் தான் இருக்குது, நண்பர்களும் ஓடிட்டாங்க. இப்போ தனிமையில இவனுக்கு கடன் தொல்லையை தாங்க முடியல, என்ன பண்ணனே தெரில, வீட்டை விற்றாலும் முடியாது. ஏன்னா இப்படி நம்ம இந்த மாதிரி இருக்கிறதோட பேசாமல் சூசைட் பண்ணி செத்து போயிடலாம்னு சொல்லி ஒரு கயிறை தேடுறான். அப்போ கயிறை தேடும் பொழுது தான் அவன் தகப்பனார் சொன்னது ஒரு நினைவுக்கு வருது. இப்படி தகப்பனார் ஒருத்தர் சொன்னார், உன்னை உனக்கு வீடை விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருந்துச்சுன்னா உனக்கு நான் சில ஏற்பாடு பண்ணியிருக்கேன்னு ஒன்று சொன்னாரேங்கிறது அப்போ தான் அவருக்கு நினைவுக்கு வருது. பார்த்து அவன் சொன்ன ரூமை திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தான்னா அந்த அந்த ரூமில் ஒரு தூக்கு கயிறு தொங்கிக்கிட்டு இருக்கு.
இப்போ அந்த வீடை விற்கிறத விட பேசாமல் இந்த தூக்கு கயிறில் செத்து தொங்கிரு சொல்லி அதில் ஒரு துண்டு சீட்டில் எழுதி வச்சிருக்கிறாரு. ஏன்னா இவனும் தூக்கு கயிறை தான் தேடுறான், அங்கே ஏற்கனவே தூக்கு கயிறை தான் தொங்க விட்டுருக்கு. சரி வேலையில் அவரே தாப்பனாரே இப்படி தான் முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லி இவனும் தலையை கொடுத்து அந்த தூக்கு கயிறில் தொங்குறான். அந்த தூக்கு கயிறு என்னன்னு சொன்னால் மேலே வந்து ஏதோ ஒரு ஒரு மரக்கதவில் அதை மாட்டியிருக்கு. அந்த தூக்கு கயிறை வந்து ஒரு மரக்கதவில் மாட்டியிருக்கு. அப்போ இவனுடைய வெயிட்டு தாங்காமல் அந்த கதவு திறந்துருது. அப்போ அங்கேருந்து என்னன்னு சொன்னால் நிறைய தங்கமும் வைரவமாக கொட்டுது. அப்போ பழையபடி இவன் வந்து செல்வந்தனாக மாறிடுறான். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாம் பட்டு திருந்திட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து செல்வம் வந்து அவனை வந்து கட்டு அவனை கெட்டு போக்க வை கெட்டு போக வைக்கல. ஏன்னா அவெல்லாம் அடிபட வேண்டியெல்லாம் அடிபட்டாச்சு, எவ்வளோ என்னெல்லாம் பண்ணு உயிரையே இழக்கிற அளவுக்கு வந்துட்டான். அப்புறம் அதுக்கப்புறம் அவன் என்ன எல்லா வித்தது எல்லாத்தையும் மீட்டு அவன் பழையபடி நல்லா ஒரு செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்கிற மாதிரி அந்த கதை. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த சோதனை பார்த்தீங்கன்னா தூக்கு கயிறு மாதிரி அவனை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு கயிறுலேயுமே அங்கே ஏதோ ஒரு விஷயம் அவனுக்கு ஒரு சூட்சமாக அவனுக்கு இருக்குது. அதே மாதிரி இதே மாதிரி நமக்கு எதையோ பிரச்சனைகள்ங்கிற மாதிரி வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மளை வாழ வைக்கக்கூடிய நமக்கு உதவிகரமான அம்சம் அதுக்குள்ளே ஏதோ ஒரு புதஞ்சிருக்குங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிடணுங்கிற மாதிரி இது ஒரு கதை. அடுத்தாப்புல நம்ம வந்து செய்ய வேண்டிய செயல்கள் நம்ம செய்யணும், செயல்களை செய்யணும்னு முடிவெடுத்துடுறோம். இந்த செயல்களை நம்ம எப்படி செய்கிறது? செய்கிற செயல்களை வந்து செய்கிற செயல்களை நம்ம தியானமாக செய்யணும். செயலே தியானம். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே ஒன்று செஞ்சுக்கிட்டு எங்கேயோ ஒன்று பார்த்துக்கிட்டு எதையோ நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த செயல்கள் சக்ஸஸ் ஆகாது. அப்போ செய்ய வேண்டிய செயலாக நீங்கள் மாறிடணும். நீங்களே இந்த செயலாக மாறிடணும். உங்களை அறியாமல் நடக்கும், ஸ்பான்டேனியஸாக நடக்கிற மாதிரி நடக்கும். அப்போ செய்ய வேண்டிய செயலோட செயலாக நீங்கள் மாறிடுங்க. மாறிட்டீங்கன்னு சொன்னால் செய்ய வேண்டிய செயல்களை தியானமாக செய்ய வேண்டும். இதுதான் செய்ய வேண்டிய செ செயலை செய்ய வேண்டிய முறை. அடுத்தாப்புல ஒன்பதாவது அணுகுமுறை. இப்போ இதில் எல்லா பார்த்தீங்கன்னா எல்லா ரூல்ஸ் போட்டனாலுமே ரூல்ஸில் ஒரு விதிவிலக்குன்னுட்டு ஒன்று போடுவாங்க. எந்த சட்டத்திட்டங்களாக இருந்தாலும் அந்த ரூல்ஸ் இதில் வந்து விதிவிலக்குன்னுட்டு ஒன்று சேர்த்து அந்த விதிகளுக்கு ஒன்று விதிவிலக்கையும் சேர்த்தே போடுவாங்க. அதே மாதிரி இது ஒரு விதிவிலக்கு. ஒன்பதாவது அணுகுமுறை, கோட்டை போடு, கோட்டை சுவர் வேண்டாம். கோட் கோடுனா என்ன, கோட்டை சுவர்னா என்ன? இப்போ நம்ம நம்ம இந்த ஃபோர் வே ரோடு, ஹைவேஸ் ரோடெல்லாம் பார்த்துருக்கோம். நிறைய ரோடுகள் என்னென்னா இந்த ஒரு பக்கம் இடது பக்கத்தில் நம்ம எல்லாம் போவோம், அந்த பக்கத்தில் என்ன வெஹிக்கிள்லாம் வரும். ரெண்டுக்கும் மத்தியில் என்னன்னு சொன்னால் ஒரு சென்டர் மீடியன் மாதிரி அமைச்சு அதில் குரோட்டன்ஸ் எல்லாம் அமைச்சிருப்பாங்க. நீங்கள் இந்த பக்கத்துல வந்து அந்த பக்கம் போகவே முடியாது. நீங்கள் இந்த பக்கம் மட்டும்தான், இடது பக்கம் மட்டும்தான் போய் ஆகணும். வலது எங்கேயாவது ஒரு இடத்துல மட்டும்தான் திரும்புறதுக்கு ஒரு பாதையை கொடுத்துருப்பாங்க. மற்றபடி நீங்கள் வந்து வலது பக்கம் போகவே முடியாது. ஆனால் சில ரோடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இந்த மாதிரி மத்தியில் வந்து இந்த மாதிரி சென்டர் மீடியன் இருக்காது. அதுக்கு பதிலாக வெறும் கோடு மட்டும்தான் போட்டிருப்பாங்க. ஒரு ரோட்டை நீங்கள் ரெண்டு பேருமே பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நீங்கள் அந்த கோட்டுக்கு இந்த பக்கம் தான் போகணும். அந்த பக்கம் ஒரு அவசரம்னா நீங்கள் கோட்டுக்கு அந்த பக்கம் போயிடலாம், பழையபடி இந்த பக்கம் வந்துடணும். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பல விதமான ரூல்ஸ் போட்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை நெறிமுறைகள்னுட்டு வச்சுருக்கிறோம். இது எல்லாமே நீங்கள் ஒரு கோடாக தான் பயன்படுத்தணும் மொழியோ கோட்டை சுவர் ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது. இப்போ ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணணும்னு சொன்னால் நாமளே நம்ம அந்த கோட்டை சுவரில் நாமளே மோதிக்கிடுவோம். அதனால் நம்ம போட்ட ரூல்ஸை நாமளே மோதிடக்கூடாது. அப்போ அது ஒரு நெக்லிஜிபிளாக வேறு. அதுக்காக வந்து கோட்டை சுவரே இல்லை, வெறும் கோட்டை தான் போட்டிருக்கோம்னு சொல்லி நம்ம லை ரைட்டில் போயிட்டு இருந்தால் ரைட்லேயே போயிட்டே இருக்குன்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் லெஃப்ட்டில் தான் கீப்பப் பண்ணணும். ஒரு அவசரத்துக்கு நீங்கள் போயிடுங்க, மீறிக்கிடுங்க, ஒரு விதிவிலக்காக எடுத்துக்கிடுங்க. விதிவிலக்கே வாழ்க்கையாக எடுத்துடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு எப்படி நடந்துக்கிடணுங்கிறதுக்கு ஒரு அணுகுமுறை இது வந்து கோட்டை போடு, கோட்டை சுவர் வேண்டாம்ங்கிறது வந்து ஒன்பதாவது அணுகுமுறை. அடுத்தால பத்தாவது அணுகுமுறைங்கிறது வந்து hand over the compound wall. இது வந்து ஒரு சர்வதேச பிரச்சனை. நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நம்ம நாடும் இருக்குது, பக்கத்து நாடும் இருக்குது. இப்போ நம்ம நாட்டு பக்கருக்கு எல்லைக்கோடு இருக்குது, அவங்க நாட்டு எல்லா ரெண்டு நாட்டுக்கும் இடையில ஒரு எல்லைக்கோடு இருக்குது. நம்ம நம்ம எல்லைக்கோட்டை பாதுகாத்துக்கிட்டதுக்காக நம்ம இராணுவத்தை கொண்டு அதில் குவிச்சோம்னா என்ன பண்ணுவாங்க? அவங்களும் அதே மாதிரி இராணுவத்தை குவிப்பாங்க. அவங்க இராணுவத்தை குவிச்சா நாமும் இராணுவத்தை குவிப்போம். இது எதுக்கு? அந்த எல்லைக்கோட்டை காப்பாற்றுறதுக்கு இந்த வேலையா? ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சேரன், சோழன், பாண்டியன் அப்படின்னு எல்லாமே நிறைய அரசர்கள்லாம் இருந்தாங்க, சிற்றரசர்கள்லாம் இருந்தாங்க. ஒரு நாடை ஒரு நாடு கைப்பற்றுறதுங்கிறது ஒரு வீரப்பிரதாபம். கடாரம் வென்றான், கலிங்கம் வென்றான்னு சொல்லி ஒரு பேரெல்லாம் அவங்களுக்கு ஒரு பட்டம்லாம் கொடுப்பாங்க. இப்போ வந்து நாம் வந்து ஒரு சின்ன நாடுன்னு சொல்லி இலங்கையோ பாகிஸ்தானோ வென்றான் வென்றுட்டோன்னு வச்சுக்கிடுங்க. பாகிஸ்தான் கொண்டான் இலங்கை வென்றான்னுட்டு சொல்லி நமக்கு யாரோ பட்டம் சொல்லுவாங்களா? உனக்கு எதுக்கு வீணானோ, அவன் வேலையை அவன் பார்க்குறான், உன் வேலையை நீ பார்த்துட்டு போனேன், எதுக்கு அவனை போய் தொந்தரவு பண்ணுறான்னுட்டு சொல்லி எல்லாருமே தூற்றுவாங்க. இப்போ ட்ரெண்டே மாறி போச்சு. இப்போ இந்த டைமில் நமக்கு எதுக்கு இராணுவம், எதுக்கு யுத்தங்கள், எதுக்கு? ஒன்றுமே தேவையே இல்லை. தேவையில்லாமல் சும்மா என்ன இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு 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 எல்லைக்கோடை போட்டு வச்சுக்கிட்டு இந்த எல்லைக்கோடை காப்பாற்றுறேங்கிற பேரில் தேவையில்லாமல் இராணுவத்தை குவிச்சு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் அந்த எல்லைக்கோடுகளை மட்டும் ஒரு காமன் இன்ஸ்டியூஷன் இப்போ ஐநா சபைன்னுட்டு இருக்குது, அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டா போதும். அவன் நான் பார்த்துக்கிட்டோன்னு அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நீங்கள் உங்கள் ஆட்சியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அதனால அதை ஒப்படைச்சிட்டோன்னு சொன்னால் நமக்கு இராணுவத்தினுடைய தேவையில்லை. அதுக்கு அந்த இராணுவத்தை என்ன பண்ணுறது? இப்போ டிஸ்ட்ரக்டிவ் ஆர்மியை வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் ஆர்மியாக மாற்றிடலாம். ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு எல்லாமே இராணுவம். இப்போ இப்போ ஒரு ஏதாவது பேரிடர்கள் ஏதாவது ஏற்பட்டுங்கன்னா இராணுவத்தை கொண்டு வரோம். அது எப்போவுமே இராணுவத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல செயல்களுக்குமே இராணுவத்தை பயன்படுத்தணும்னு சொன்னால் யாருமே உழைக்க வேண்டியதே இல்லை. உழைக்க வேண்டிய வேலையெல்லாம் இராணுவமே பார்த்துக்கிடணும். நாம் யாருமே உழைக்க வேண்டியதில்லை. என்னென்னா நம்ம கடமை என்னன்னு சொன்னால் எல்லாருமே இராணுவத்தில் ஒரு அஞ்சு வருஷம் பணியாற்றினா போதும். ஒரு அஞ்சு வருஷம் நம்ம உழைச்சாலே போதும். இங்கே தேவைக்கு அதிகமாக எல்லாரையுமே தேவைக்கு அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே தேவைக்கு அதிகமாக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்கு? ஏன்னா நம்மளை நாம தான் காப்பாற்றிக்கிடணுங்கும்போது நம்ம எப்போவாவது லாஸ் ஆகிட்டோன்னா நம்மளை மேக்கப் பண்ணுறதுக்கு நமக்கு நிறையா ரிசர்வ் வேணும்னு சொல்லி நிறைய டெபாசிட் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கோம். டெபாசிட் எதுக்கு? நமக்கு தேவைக்கு நமக்கு வந்து என்ன இருந்தோ அது இருந்துன்னா டெபாசிட்டே தேவையில்லை. எக்ஸசைஸ் ஏர்ன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேவைக்கு உழைக்கிறா இருந்தோன்னா எல்லாரும் வருஷம் நம்ம ஆயுசு மூலமாக அஞ்சு வருஷம் உழைச்சா போதும். நீங்கள் நூறு வயது வருஷம் வாழ்கிறீங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷம் உழைச்சா போதும். தொண்ணூத்தஞ்சு வருஷம் நீங்கள் உழைக்க வேண்டியதே இல்லை. ஆனால் தேவையில்லாமல் உழைக்கிறோம், தேவையில்லாமல் பாடுபடுறோம், இதெல்லாமே தேவையில்லாமல் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த அந்த ட்ரெண்டே தேவையில்லை. உழைக்கிற பொறுப்பை நீங்கள் எல்லாத்தையும் ஆர்மிகிட்ட கொடுத்தாலே போதும். எல்லாருமே அஞ்சு வருஷம் ஆர்மியில் இருந்தால் போதும். இப்போ நான் திருவண்ணாமலையில் நாங்கள் ப்ரோக்ராமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சில ஃபாரின் கண்ட்ரிஸ்லேருந்துலாம் வருவாங்க, இஸ்ரேல்லேருந்தெல்லாம் சிலவங்க வருவாங்க. ஒரு கணவன் மனைவி வந்தாங்க. அவங்க அவங்க நாட்டில் என்ன சொன்னால், அவங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி மிலிட்ரி சர்வீஸ் பண்ணணும். அவங்க ரெண்டு பேருமே மிலிட்ரியிலேருந்து வந்தவங்க தான். ஒரு அஞ்சு வருஷம் அவங்க பணியாற்றி ஆகணும் கண்டிப்பாக, அது கட்டாயம் அவங்க. அதே மாதிரி நம்ம எல்லாருமே ஆணும் பெண்ணும் எல்லாருமே ஒரு அஞ்சு வருஷம் மிலிட்ரி சர்வீஸ் இருந்தால் போதும். மிலிட்ரி சர்வீஸ்னால் சண்டை போட வேண்டியதில்லை, எல்லாம் ஆக்கப்பூர்வமான பணிகளை செஞ்சால் போதும். இதே மாதிரி எல்லாருமே பின்பற்றினான்னு சொன்னால் உலகமே சுபிட்சமாக இருக்கும். இப்பவும் பாருங்கள், உலகத்தில் இப்பவும் நிறையா இடங்களில் போர்கள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த போர் புரிகிறவங்ககிட்ட போய் கேளுங்க, ஏன் நீங்கள் போர் புரியுங்கன்னு கேட்டேன்னு சொன்னால் மழுப்பலாக தான் சொல்லுவாங்களே, ஒரு ரீசனான ஒரு ஒரு காரணமே சொல்ல முடியாது. ஒரு வேலிட் ரீசனே இல்லாமல் சும்மா சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைகள் அடிச்சுட்டு இருக்கிற மாதிரி பெரியவங்கெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க கையில் தான் நாட்டுடைய ஆட்சியை ஒப்படைச்சிட்டு இருக்கணும். அதனால் இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த இதெல்லாம் தேவையில்லை. அதனால் என்னன்னு சொன்னால் நாம் வந்து ஒரு சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் அந்த மிலிட்ரியை வந்து நம்ம இது பண்ணிடலாம். எல்லாத்தினுடைய இந்த ஹேண்ட் இந்த காம்பவுண்ட் வால்ங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த பார்டர் லைன் எல்லை கோடுகளெல்லாம் இந்த வந்து ஒரு காமன் இன்ஸ்டியூஷனை ஒப்படைச்சிட்டா போதும். இப்போ இது நான் இதைத்தான் என்னன்னு சொன்னால் இதை டீல் பண்ணுறதுக்காக தான் வந்து புதிய உலகம் படைப்போம்னு சொல்லி ஒரு நூல் சின்ன புக்லெட் மாதிரி போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு பத்து ரூபா தான், எல்லோரும் அந்த புக்கை வாங்கிடுங்க, அடுத்தவங்களுக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு காலத்தில் இல்லைனாலும் ஒரு காலத்துலையாவது எல்லாருமே இந்த மாதிரி ஒரு எண்ணம் வரணுங்கிறது தான். இப்போ இதை வந்து இப்போ நாமளே வந்து இதை இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுன்ட்டு ஒன்று இருக்குது. இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் கூட இதை ஒரு இஷ்யூவாக எடுத்து அதை டீல் பண்ணலாம். ஆனால் இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் நாம் இப்போ நீங்களோ நானோ நினச்சா அவங்க வழக்கு போட முடியாது, நம்ம கவர்மெண்ட் நினைக்கணும். ஆனால் கவர்மெண்ட்டை வந்து அந்த வழக்கு போட சொல்லி நம்ம வந்து தூண்டலாம், அதுக்கு நம்ம ஒரு கேஸ் போடலாம். இப்போ அந்த மாதிரி பண்ணலாமாங்கிற ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நம்ம மிஷனில் இருந்து அப்படி ஒரு வழக்கு போடலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ ஒன்று தாக்கல் பண்ணி நம்ம சார்பில், நம்ம இந்திய கவர்மெண்ட் சார்பில் இதை ஒரு பரிசீலனைக்கு எடுக்கணும்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் நம்ம வந்து ஒரு ஒரு சூட் ஒன்று தாக்கல் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். அது சம்மந்தமான ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இதுதான் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த பத்து கட்டளைகள்ங்கிறத பற்றி நம்ம இது பண்ணுறோம்.
Sri பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏழு வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.